அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பதிப்பித்த கண்ணுடைய வள்ளல் என்கிற மகா ஞானி இயற்றிய ஒழிவில் ஒடுக்கம் என்கிற நூற்தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். எண்ணற்ற நற்கருத்துக்களை கண்ணுடைய வள்ளல் நமக்கு சொல்லி வருகிறார். பொதுவாக ஞானிகள் மகான்களுடைய நற்கருத்துக்கள் பொருந்திய நூல்கள் நமக்கு கைவிளக்காக இருந்து ஞானம் என்கிற வெளிச்சத்தை அடையும் வரையிலும் உலக மாயை என்கிற இருளை கடப்பதற்கு உதவி செய்கின்றன. இன்றைய பதிவிலேயும் அதிநுணுக்கமான நல்ல பாடல்களை பார்க்க இருக்கிறோம். ஆனை மதப்பட்டால் அலங்காரம் அன்றி நாய் தானும் மதப்பட்டார் சரியாமோ, ஞானி தடை மீறினாலும் சதுராகும், கண்மி கடை மீறில் ஆகாது கான். யானைக்கு மதம் பிடிப்பதை பார்த்திருக்கிறோம். மதம் பிடித்தால் அது எல்லாவற்றையும் நாசம் செய்துவிடும். கண்ணிலே பட்டதையெல்லாம் தன் துதிக்கையால் இழுத்து போட்டு உடைத்தெறிந்துவிடும். ஆனால் அந்த யானையின் மதம் அல்லது வெறியிலும் ஒரு அழகு இருக்கும். ஆனால் நாய்க்கு வெறி பிடித்தால் பார்ப்பவர்களை எல்லாம் கடித்துவிடும். தானும் அழிந்து தன் எதிர்ப்பட்டவர்களை எல்லாம் அழித்துவிடும். அதுபோல ஞானிகள் மகான்கள் என்று அழைக்கப்படக்கூடிய பெரியோர்களுக்கு சினம் ஏற்பட்டு அவர்கள் கோபம் கொண்டாலும் கூட அந்த கோபத்தால் நன்மைதான் விளையுமே அன்றி தீமை ஏதும் விளையாது. ஆனால் எந்த விதமான அடிப்படை புரிதலும் இல்லாத கருமிகளாக, ஜீவகாருண்ய ஒழுக்கம் பேணாதவர்களாக, நல்வாழ்க்கை வாழாதவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படக்கூடிய வெறி என்பது சமுதாயத்தை அழித்து வெறிகொண்ட அந்த மனிதரையும் அழித்துவிடும் என்பது கருத்து. இங்கே கண்ணுடைய வள்ளல் சொல்ல வரக்கூடிய நற்கருத்து யாதென்றால், ஞானிகள் மகான்கள் சினம் கொண்டாலும் கூட அந்த சினத்திலேயும் ஒரு நியாயம் இருக்கும். மற்றவர்களை காப்பதற்காக உலகத்தவர்கள் மீது கொண்ட அக்கறையின் காரணமாகவே அவர்களுக்கு சினம் ஏற்பட்டிருக்குமே அல்லாது வேறு எந்த ஒரு உள்நோக்கமும் இருக்காது. ஆனால் சாமானியன் சினம் கொண்டால் தவறான காரியங்களை செய்து விடுகிறான் என்பது கருத்தாகிறது.
பொதுவாக ஞானிகளை பொறுத்தவரையிலும் எப்போதுமே அமைதியாக இருப்பதில்லை. சில வேளைகளிலே தன்னுடைய சீடர்களை, தன்னுடைய மக்களை சினந்து கண்டித்து தண்டித்தாவது நேர்வழிப்படுத்த அவர்கள் முயற்சி செய்வது என்பது வாடிக்கையான ஒன்று. இதைத்தான் இத்திருப்பாடல் மூலமாக தன்னுடைய வள்ளல் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அதிபக்குவத்தார்க்கு அனுக்கிரகம் செய்யும் புதுமைக்கு சாத்திரங்கள் போதாது. இது என்ன பேரே அனந்தம் பிரகாரம் வந்தானும் பேரே அனந்த விதம். பக்குவப்பட்டவர்களுக்கு இந்த உலகத்தவர்கள் சொல்லக்கூடிய சாத்திரங்கள் எதுவுமே தேவையில்லாத ஒன்றாக மாறிப்போகும். இதன் பொருள் யாதென்றால், பட்டறிவை கொண்டு தூய ஞானத்தை பெற வேண்டும் என்பதாகும். எத்தனைதான் நூல்களை நாம் வாசித்து அதன் விளக்கங்களை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டாலும் கூட அவரவர் தத்தமது சொந்த அறிவை கொண்டு அலசி ஆராய்ந்து பார்த்து நன்னெறியை அறிய வேண்டும். அதன்றியும் புது புது வகையிலே உருவாகக்கூடிய உலகியல் சார்ந்த சாஸ்திரங்கள் ஞானத்தை போதிக்க மாட்டார். இன்றைய விஞ்ஞான உலகத்திலே கல்வி என்று சொன்னால் எண்ணற்ற கல்விகள் இருக்கின்றன. உலகிலே இருக்கும் கல்விகள் மொத்தத்தையும் ஒருவன் கற்று முடிக்க வேண்டும் என்றால் ஆயுட்காலம் போதாது. அத்துணை விதமான கல்விகள் இருக்கின்றன. ஆனால் அத்துணை விதமான கல்விகளும் மரணத்தை வெல்லக்கூடிய அந்த கலையை காட்டிக் கொடுக்கவில்லை. எனவே புது புது வகையாக சாத்திரங்கள் நூல்கள் உருவாக்கப்பட்டு அவற்றையெல்லாம் மனிதன் மனனம் செய்தாலும் கூட தூய ஞானத்தை சொந்த அறிவை கொண்டு அலசி ஆராய்ந்து பார்த்து அடைவதைப் போன்ற ஆனந்தத்தை அது தராது என்பதே பொருளாகும். வேறு அனந்த விதமாக இந்த உலகிலே ஏற்படக்கூடிய நூல்கள் எல்லாம் வெறும் உலகியல் சார்ந்த கல்வியை கொடுக்குமே அல்லாது தூய ஞானத்தை, மரணமில்லா பெருவாழ்வை நமக்கு சொல்லிக் கொடுக்காது என்பதே கருத்தாகும். அறியாமை நீங்கி அறிவாய் அறிவே அறியாமல் ஆவிரண்டும் அற்று பிரியாதார் தன் இழப்பின் ஞான சமாதிக்குச் சாதகராம் அந்நிலைக்கே சீவன் முத்தராம். ஜீவன் முக்தராக ஞான சமாதி அடைவதற்கான தகுதியை பெற்றிருக்கக்கூடிய ஒருவனுக்கு அறியாமை என்பது நீங்கி அறிவே அறிவாக மாறி நிற்கும் என்று குறிப்பிடுகிறார். இது என்ன அறிவே அறிவாக மாறுவது? ஞானபிதாவின் சித்த வேதம்தான் இங்கேயும் நமக்கு கை கொடுக்கிறது. ஜீவசக்தியாய வாயு, மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்காக பிரிந்திருக்கிறது. மனம் என்பது அகங்காரம் மற்றும் புத்தியை கொண்டு உலக கல்வியை கற்கிறது. ஆனால் அறிவு என்பது பிரபஞ்சத்தோடு இணைந்து, பராபரத்தோடு இணைந்து தூய ஞானத்தை மாத்திரமே நமக்கு கற்பிக்கிறது. அறிவை கொண்டு மனதின் போக்கை தடுத்து நிறுத்தி உண்மை எது பொய் எது என்பதை மனத்திற்கு புரியப்படுத்தி அடையக்கூடிய உன்னத ஞானம்தான் சிறந்த அறிவு என்பதை ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களும் சொல்லியிருந்தார்கள்.
அறிவை கொண்டு மனதை எப்பொழுது அடக்கி ஆள்கிறோமோ அப்பொழுதுதான் நாம் புருஷர்கள் ஆவோம். மற்ற விதத்திலும் நாம் புருஷர்கள் அல்ல, ஆண்களும் அல்ல, பெண்களும் அல்ல, அலிகளாகும் என்று கூறி அருளினார்கள். ஞானிகள் மகான்களுடைய அறிவுரையும் அவர்கள் சிந்தனையும் ஒரே நேர்கோட்டில் பயணிப்பதை பார்க்க முடிகிறது. இந்த உலக வாழ்க்கையிலே இதுவா அதுவா எது நமக்கு தேவை என்பதை புரிந்து கொள்ள முடியாதபடியாக மனிதர்கள் மனமயக்கத்திலே சிக்கி தவிக்கிறார்கள். இந்த மனமயக்கத்திலிருந்தே விடுபட்டு வர வேண்டும் என்றால் சத்குருமார்களை அணுகி இருக்க வேண்டும். அவர்களுடைய தூய வழிகாட்டுதல்களை சிறமேற்கொண்டு நடக்க வேண்டும். அது மாத்திரம் போதாது. ஞானிகள் மகான்கள் சத்குருமார்களால் உபதேசிக்கப்பட்ட உபதேசத்தை நம்முடைய சொந்த அறிவை கொண்டு அலசி ஆராய்ந்து பார்த்து இது சரி, இது தக்கது என்பதை நம்முடைய மனத்திற்கு புரியப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய அறிவே மனத்திற்கு சரியான விளக்கத்தை கொடுத்து தூய அறிவாக நம்மை மாற்றியமைக்கும். இந்த நிலை அடைவர்தான் ஜீவன் முக்தராவதற்கான வழி என்று கண்ணுடைய வள்ளல் இங்கே குறிப்பிடுகிறார். மகவான் கண் பார்த்தவர்க்கு மாண்பாய் தனக்கு பகமாய் இலச்சை விடா பண்பாய் தகமான கண்ணாரி போல் வேடக் கண்ணாடி காட்டு தவம் என் ஊழி காலம் இருந்து என். பொதுவாக இந்த உலகிலே நாம் பார்க்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் நேரடியாக கண்டு களிப்பதற்கும் அதை படக்காட்சியாக கண்டு களிப்பதற்குமான வித்தியாசம் நமக்கு தெரிகிறது. திரைப்படங்களை பார்க்கச் செல்கிறோம். சலனப்படக் காட்சியிலே உலகின் பற்பல பகுதிகள் அழகாக படம் பிடித்து காட்டப்படுகின்றன. எத்துணைதான் பற்பல உலக அதிசயங்களை அழகுகளை எல்லாம் படமாக எடுத்து காட்டினாலும் கூட அவற்றை நாம் நேரடியாக சென்று பார்த்து அனுபவித்து சுவைப்பதைப் போல இருக்காது. அதுபோல இந்த உலகம் சார்ந்திருக்கக்கூடிய கல்வியை அல்லது ஞானிகள் தாங்கள் கண்டுபிடித்த விடயங்களை நூல்களாக சொல்லியிருந்தவற்றை எத்துணைதான் வாசித்து பார்த்தாலும் அதன் உண்மையான உட்கிடக்கை என்பது நமக்கு புரிய வராது. லச்சை விட வேண்டும். லச்சை என்பது பிடிவாதமாக இருக்கக்கூடிய உலகியல் ஆசைகள். இந்த ஆசைகளை எல்லாம் எவர் ஒருவர் விட்டொழிக்கிறாரோ அவருக்கு மாத்திரமே இந்த உலக வாழ்க்கை என்பது சரியான ஒன்றாக இருக்கும். அப்படிக்கில்லாமல் நான் கல்வி கற்றேன் பேர்வழி என்று உலக கல்விகளை எல்லாம் ஒருவன் ஒருமிக்க கற்று முடித்தாலும் கூட, ஞானிகள் மகான்கள் எழுதிய நூல்களை எல்லாம் முற்றுமுதலாக வாசித்து முடித்தாலும் கூட, வெறும் கண்ணாடியிலே பிரதிபிம்பித்து காணப்பட்ட திரைப்படத்தில திரைப்பட காட்சிகளிலே நாம் கண்ட காட்சிகளைப் போல வெறும் காட்சியாக மாத்திரமே இருக்குமல்லாது அது நமக்கு ஆனந்தத்தை தந்துவிடாது. எனவே நூல்களை வாசிப்பதை காட்டிலும் அந்த நூல்களிலே மகான்கள் சொல்லியிருந்த கருத்துக்களை உள்வாங்கி சரியான பாதையிலே பயணித்து நம்மை மேன்மைப்படுத்திக் கொள்ள முயற்சிக்க வேண்டும். நமது சொந்த அறிவை கொண்டு இது தகும் இது தகாது என்பதை ஆராய்ந்து எவர் ஒருவர் தன்னை மேல்நிலைப்படுத்திக் கொள்கிறாரோ அவர்தான் நல்வழி வாழக்கூடியவர்.
பொதுவாக காயகற்ப மருந்துகள் என்பதை உட்கொண்டு நீண்ட காலம் ஒருவர் வாழ்ந்திருக்க முடியும் என்று சொல்லப்படுகிறது. இப்படி நீண்ட காலம் வாழ்ந்திருக்கக்கூடிய ஒருவர் யோக சாதனத்தை வாசியின் நுணுக்கங்களை புரிந்திருக்காமல் வெறுமனே உடலை காக்கக்கூடிய காயகற்ப மருந்துகளை மாத்திரம் உட்கொண்டு ஊழி காலம் வரையிலும் வாழ்ந்திருந்தாலும் கூட அவர்கள் வாழ்ந்திருந்த வாழ்க்கை வீணானது. மற்றொருவர் தான் வாழ்ந்திருக்கும் சொற்ப உலக வாழ்க்கை காலத்திலும் கூட தூய ஞானத்தை கற்றறிந்து வாசி பழகி ஞானிகள் மகான்களை சமீபித்திருந்து அவர்கள் காட்டிக் கொடுத்த தூய ஞானத்தை உள்வாங்கிக் கொண்டு விட்டார்கள் என்றால் குறைந்த காலம் வாழ்ந்தாலும் அவர்கள் சமாதி நிலையை பெறுவார்கள். உடலை மாத்திரமே காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய கற்ப மருந்துகளை உட்கொண்டிருக்கக்கூடியவர்கள் இந்த ஊழி உள்ளளவும் வாழ்ந்திருந்தாலும் கூட அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை வீணானது என்பது தன்னுடைய வள்ளலின் கருத்தாகிறது. நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.